ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் Amman Aanmeegam நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா 2025 இந்த வருடத்துல, இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிற சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உச்ச நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்குது. அப்ப நம்ம சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அது இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உருவாகுதுங்க, உங்களுக்கு உருவாகுது. சார், இந்த அமைப்பு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னா, சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலே பணப்புழக்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, அது மட்டும் இல்லாம குடும்பத்தின் மகிழ்ச்சி, ஆடை ஆபரணங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், உணவு பிரியர்கள், இனிப்பான உணவுகள், அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே பணத்து திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவரும் நம்ம சுக்கிர பகவான் தான். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்துல ஒரு முறை உச்ச நிலையை அடைவார். உச்ச நிலையை அடைபவர் இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. அவர் மீன ராசியில உச்ச நிலை அடைகிறது மட்டும் இல்லாம அந்த மீனராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானோட பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்கு. வாங்க, இப்போ உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான யோக அமைப்புகள் இருக்கு, அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்த்திடலாம். ரிஷபராசி, காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்கு என்ன விதமான மாற்றங்களை தரப்போகுது அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் தான் 11ஆம் இடத்துல உச்சமடைய போறார். சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய இந்த சூழ்நிலை உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கையில, இப்போ உங்க ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தையும் ஏற்படுத்துறார். குரு உங்களுக்கு யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 11க்கு அதிபதி, 11ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனோடு பரிவர்த்தனை செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறதுனால இந்த மொத்த ராசிகளிலுமே ரொம்ப அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஒரு ராசிகள்ல ஒரு முக்கியமான ராசி அப்படின்னா உங்களுடைய ராசி தாங்க.
நல்லதொரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு விஷயம் கிடைக்கிறது, திடீர்னு எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்க இருக்குது. அப்ப பாருங்க, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறவரு பல்வேறு விதமான வழிகள்ல உங்களுக்கு யோகத்தை வழங்க போறாரு. அதோடவும் கூட இருக்கிறது ராகு பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் பல வழிகள்ல வருமானம், லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்துல இந்த 4 மாதத்துல நடக்க இருக்குது. உங்களுடைய தசா புத்தி எப்படி இருக்கு, எந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். லக்கண அடிப்படையில இப்ப உங்களுக்கு என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இந்த காலகட்டத்துல நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லா முன்னேறிடலாம். ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. அது என்ன, எதனால இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படின்னா, 11ஆம் இடம் அப்படிங்கிறதும் அமர்ந்த இடத்தின் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதும், இப்ப உழைப்பில்லா வருமானம் அல்லது நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுறது, கனவுகள் நிறைவேறுறது, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. ரொம்ப நாளாவே இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில லாட்டரி யோகம் இருக்கா, திடீர் அதிர்ஷ்டம் ஏதேனும் எங்க வாழ்க்கையில இருக்கா, நடக்குமா, ஒரு முன்னேற்றம், திடீர்னு ஒரு முன்னேற்றம் எதிர்பாராத வகையில இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலம்தான். இந்த 4 மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காலம். உறுதியா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கிறது கதவை திறந்துருச்சு. இனிமே நீங்க அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணம் பண்றதுதான் உங்களுடைய வேலை. ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. வேலை, தொழில் வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள், உறவுகள் மூலமா சேர வேண்டிய மதிப்பு மரியாதைகள் அனைத்துமே வரப்போகுது. வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டது மட்டுமல்லாம ராசிநாதன் பாத்தீங்கன்னா உச்ச நிலையில இருக்கிறது. 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் உச்சமா இருக்கோ அந்த கிரகம் அது சார்ந்த வேலைகளை அதிகப்படுத்தி தரும், அதிகப்படியான பலத்துல இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப அதிகப்படியான பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா லாபம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. இந்த லாபகரமான இந்த இடத்துல இருக்கிறதுனால, அதுவும் ராசிநாதன் சுக்கிரனா இருந்து இருக்கிறதுனால என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, வீடு, வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, அதே நேரத்துல சொத்துக்கள், இந்த காலகட்டத்துல சொத்து சேர்க்கை, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க இருக்கு. அதுலயும் குறிப்பா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் நீண்ட நாளா, எனக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கல, நான் ஒரு பாப்புலர் ஆகல, பல்வேறு விதமான முயற்சிகள் இருக்குது, பாப்புலர் ஆகல, ஃபேமஸ் ஆகல அப்படிங்கிறவங்களாம் அந்த காலகட்டத்துல ஆயிருவீங்க. அதுலயும் குறிப்பா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு. அடுத்து திடீர் திருமண ஏற்பாடுகள். ரொம்ப நாளா பொண்ணு பார்க்கிறோம், வரன் பார்க்கிறோம், திருமணம் நடக்கல, நடக்குமா நடக்காதா, நடக்கக்கூடிய காலகட்டம் எப்பதான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சலிச்சு உட்கார நேரத்துல டக்குன்னு வரனமையும், சடார்னு திருமணம் நடக்கும். திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், குழந்தைகளோட கூடி குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இது ஒரு இந்த பாத்தீங்கன்னாக்க இந்த ஒரு 120 நாட்கள் வருது. 120 நாட்களும் சனி பகவான் தொடர்பு பெறுவார் சுக்கிரனோட. தொழில் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் போது. அடுத்து இப்ப ராகுவோட தொடர்புல இருக்குது, இதுவும் உங்களுக்கு லாபம் தான். அடுத்து வரக்கூடிய புதனும் தொடர்பு பெறப்போகுது, லட்சுமி நாராயண யோகம்லாம் அமையப்போகுது. அடுத்து பாருங்க, சந்திரன் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட இந்த இது இல்லாம குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, அசுரகுரு தேவகுரு பரிவர்த்தனை, இரண்டு பேருமே பணம் பதவி சார்ந்தவங்களுக்கு முக்கியத்துவமா உள்ள கிரகங்கள். அதுலயும் குறிப்பா சுக்கிரன் அப்படிங்கிறவரு திடீர் பண சேர்க்கை, திடீர் சொத்து சேர்க்கை, திடீர் பணக்காரன் ஆவறது, திடீர்னு லாட்டரி யோகத்துல லாட்டரி டிக்கெட் விழுந்து திடீர்னு பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, எதிர்பாராத வழியில நண்பர்கள் பழக்க வழக்கங்கள் மூலமா முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு. அப்ப முழுக்க முழுக்க மனம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, மனதாலும் சந்தோஷம், தன்னிறைவு அடையக்கூடிய ஒரு மாதமாக, நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு மாதமாங்களாக இந்த சுக்கிரன் உச்சமடைகிறதுனால உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புதமானது ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லணும். இதுல என்னமோ நிறைய விஷயங்கள் இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடும், நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களா மாறும். ஏன்னா இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதுனால நீண்ட நாள் காதல் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் வீட்டுல சொல்லி நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள், அம்மா அப்பாவோட ஆதரவோட நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அதுலேயும் குறிப்பா இரண்டாவது திருமணத்திற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இரண்டாவது திருமணம் இந்த காலகட்டத்துல அமைஞ்சிரும். அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்பட்டிருக்கு. அப்ப வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அனைத்தும் அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன்னு பார்க்கணும். முதல் நட்சத்திரமாக கார்த்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். கார்த்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எதுலையும் ஒரு முயற்சி, விடாபுடியான ஒரு குணம், அது மட்டும் இல்லாம எடுத்ததை ஜெயிக்கணும்னு நடக்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது உங்கள்கிட்ட. அதிகாரம், ஆடம்பரம் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் விரும்பக்கூடியவர்களா இருந்தாலும் உங்களுக்கு என்ன சூழ்நிலை இப்ப அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உங்களை பொறுத்த வகையில தொழில், வேலை, வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அடுத்து பாருங்க ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில திடீர் அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா அந்த காலகட்டம் இருக்கு. எதிர்பாராத வகையில திடீர் அதிர்ஷ்டங்கள் நிரம்பி வழியக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து பாருங்க மிருகசீட நட்சத்திரம். மிருகசீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கையில, மிருகசீட நட்சத்திரத்தை பொறுத்தவரையில இந்த காலகட்டத்துல வீடு வாங்குறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, இடம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யறது, பயணங்கள் செய்யறது, ஆமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு முன்னேற்றமான, அதுலயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு செய்ய இருக்கிறார். இவ்வளவு விஷயங்கள் கோச்சார நிலையில நடந்தாலும், இவ்வளவு அற்புதமா கோச்சாரத்துல இருந்தாலும், கிரக மாற்றங்கள் இப்ப இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில ஏன் முன்னேற்றம் நடக்கல, ஏன் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு பார்க்கையில உங்களுடைய லக்கணம் என்ன, உங்களுடைய லக்கணத்திற்கான தசாபுத்தி அமைப்பு இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு உங்களுடைய லக்கணம் தசாபுத்தி என்ன சொல்லுது, எது சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, எது உங்களுக்கான சேர்க்கையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பயன்படுத்திக்கங்க. இந்த காலகட்டம் மிகவும் அதிர்ஷ்டகரமான, அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது இந்த சுக்கிரன் உச்சமடைகிறதால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.